அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நன்மையைஏவி தீமையை தடுப்போம் என்ற தொடர் காணொளிகளில் இது பாகம் இருபத்தி ரெண்டு. அனாச்சாரங்கள் சீர்கேடுகள் சம்பந்தமான ஒரு தெளிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது பற்றிய காணொளி தான் இது. அதாவது பலவிதமான அனாச்சாரங்கள், தர்கா வழிபாடு சீர்கேடுகள் குறித்து தெளிவான அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனங்களையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய நபிமொழிகளையும் முன் வைப்பவர்களை முல்லாக்கள் என்று பரிகாசப்படுத்துகிறார்கள். அவர்கள் மேல் வன்மம் கொண்டு தனி மனித தாக்குதல்கள் போன்ற பித்னா காரியங்களை கொண்டு திசை திருப்பிவிட முயற்சி செய்கிறார்கள். நிச்சயமாக அது முடியாது. அல்லாஹ் அந்த ஒளியை, அவனுடைய பிரகாசத்தை இந்த அநியாயக்காரர்கள் வெறுத்த போதிலும் அவன் முழுமைப்படுத்தாமல் விடமாட்டான். அதற்காக ஒரு சிலரை அல்லாஹ் தேர்வு செய்து அவர்களுக்கு அவனுடைய மார்க்கத்தின் அறிவை முழுமையான விளங்கி கொள்ளக்கூடிய ஆற்றலையும் அதற்குரிய கல்வி ஞானத்தையும் வழங்கி அவர்கள் முழுமையான முறையில் அல்லாஹ்வுக்கு அஞ்சி குர்ஆனையும் ஹதீதுகளையும் நபிமொழிகளையும் தெளிவாக ஆய்வு செய்து கடந்த காலங்களில் யார் யார் குறை செய்திருக்கிறார்கள், எப்படிப்பட்ட தவறான கருத்துக்களை கொடுத்திருக்கிறார்கள், ஹதீஸ் என்ற பேரில், தப்சீருங்கிற பேரில் எப்படியெல்லாம் குர்ஆனுக்கும் மாற்றமாக இந்த மக்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவாக ஆய்வு செய்து அதற்காகவே தங்களுடைய முழுமையாக அர்ப்பணித்து கொண்டு தங்களுடைய முழு நேரமும் மக்களிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காமல் அல்லாவின் அருளையும் அருமையில் பெறும் வெற்றியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு சிலரை இந்த போலி ஆலிம் என்று கூடியவர்கள், வயிறு நிரப்புவதற்காக பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள், தங்களை மார்க்க அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன பண்றாங்க?
தனித மனித தாக்குதல்களில் ஈடுபடுறாங்க. அளவுக்கு மீறி அவர்களை விமர்சிக்கிறார்கள். ஏன்? அவர்களுடைய சத்திய அந்த பிரச்சாரம் மக்களை சென்று விடக்கூடாதான். இவர்கள் இந்த மாதிரி பொய்யும் பொறுப்பையும் அங்கங்கேயும் போட்டு பரப்புனாதான் அது கெடுமா. இது இவர்களுடைய அறியாமை வாதம். கண்டிப்பாக சத்தியத்தை அல்லாஹ் யுகமுடிவு நாள் வரை கொண்டு சேர்ப்பான். அவன் பொறுப்பில் இருக்காது. அதை யாரை அல்லாஹ் நாடுகிறாரோ அவர்கள் வழியிலாக அதை கொண்டு செல்வான். இது போன்ற அநியாயக்காரர்கள் சைத்தானின் மாக வலையில் சிக்கி அந்த மறுமை வெற்றியை இழந்து விட வேண்டும். இவர்கள் முழுக்க முழுக்க நரகத்தில் சென்று வேதனைப்படுத்தப்பட வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய நீதி போலும். அல்லாஹ் தான் அவர்களை பாதுகாக்க வேண்டும், நேர்வழி செலுத்த வேண்டும். எனவே வன்மம் கொண்டு தனி மனித தாக்குதல்கள் போன்ற பித்னா காரியங்களை கொண்டு திசை திருப்பிவிட முடியாது சத்தியத்தை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களை முன்னால். பெரும்பான்மை மார்க்க அறிஞர்கள், மௌலவிகள், தொழில் ரீதியான ஆலிம்கள் மக்களின் நிலைப்பாடு அறிந்து அனாச்சாரங்கள் வழிகேடுகளுக்கு எதிரான மார்க்க போதனைகளை விட்டுவிட்டு மென்மையான மிக மென்மையான கருத்துக்களை கூறி தங்களை மேன்மையானவர்களாக, அதாவது மென்மையானவர்களாக மக்கள் மத்தியில் பிரபலப்படுத்திக் கொள்கிறார்கள். நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா, எங்களை மாதிரி யாராவது இருக்கா என்று சொல்லும் அளவுக்கு அவங்களுடைய வேஷங்களும் கோலங்களும் நீங்களே அறிந்து கொள்ளலாம். இதில் பலர் தங்களை அனாச்சாரங்களிலும் தர்கா வழிபாடுகள் எனும் சீர்கேடுகளிலும் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதால் ஈடுபடுத்திக் கொள்வதால் பணம், சில்லறை, பிரதிபலன், புகழ் எதையும் எதிர்பார்க்காமல் சத்தியத்தை அதற்குரிய முறையில் எடுத்துரைப்பவர்களை அவமானப்படுத்துவதும் பரிகாசம் செய்வதும் தான், இழிவுபடுத்துவதும் தான் இவர்களுடைய நிலை. இதுதான் சைத்தானுடைய நிலை. சைத்தானின் மாய வலையில சிக்கிக்கொண்டு பலவித ஆசாபாசங்களை உள்ளடக்கியவர்களாக சத்தியத்துக்கு எதிராக, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிராக செயல்படுகிறார்கள். தனி மனித தாக்கல் தாக்குகள் செய்வதில் பலர் தொடராக ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை. அல்லாஹ் தன் நாடக்கூடியவர்களுக்கு தன்னுடைய அறிவு ஞானத்தை வழங்கி அதை யுக முடிவு நாள் வரை கொண்டு சேர்ப்பான். தான் நாடக்கூடிய மக்களுக்கு அதை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, மாற்ற முடியாது, மறைக்க முடியாது. அல்லாஹ் நாடக்கூடிய மக்களை அந்த தெளிவான செய்திகள் சென்று கொண்டிருக்கும். அவனுடைய ஒளியை அவன் முழுமைப்படுத்தி படுத்தாமல் விடமாட்டான். உங்களுடைய அநியாய அக்கிரம காரியங்களுக்கா காரியங்களால் அவனுடைய ஜோதியை மூடி மறைத்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் தான் ஒளிந்து போவீர்கள்.
அல்லாஹ்வுடைய பிடி மிக கடுமையாக இருக்கும் என்பதை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். தனிது மனித தாக்குதல் செய்வதில் பலர் தொடராக ஈடுபட்டு வருகிறார்கள். மக்களே, கவனமாக செயல்படுங்கள். அறிவுரைகள் என்பது இரத்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், ஊரார்கள் என எல்லாருக்கும் பொதுவானது. அது ஒரு தனி மனிதனுக்கு உட்பட்டது அல்ல. அந்த அறிவுரைகளை கடைபிடிப்பது அவரவர் உள்ளம் சம்பந்தப்பட்டது. தான் அறிந்து கொண்ட மார்க்க செய்திகளை வழிகேட்டில் இருப்பவர்களுக்கு சொல்வது ஒவ்வொருவருக்கும் கடமையாக இருக்கிறது. அதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் குற்றம் செய்தால் அதற்கான தண்டனை அவருக்கே கொடுக்கப்படும். அவர் செய்த தண்டனைக்கான குற்றத்தை வேற யாருக்கும் சுமத்தப்பட மாட்டாது. மகனுடைய குற்றத்திற்காக தந்தையையோ, தந்தையின் குற்றத்திற்காக மகனையோ தண்டிக்கப்பட மாட்டார். இது திருமதியில ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, மூவாயிரத்தி எழுபத்தெட்டு போன்ற பல நூல்களில் இந்த செய்தி நிறைய இடம்பெற்றிருக்கு. மறுமையில் அவர்களிடம் நன்மையை ஏவியது குறித்து மட்டுமே கேட்கப்படும். எந்த அடிப்படையில், எதை அடிப்படையாக வைத்து மக்களுக்கு நீ நன்மையை ஏவினீர், அந்த நன்மைகளை மட்டும்தான் கேட்கப்படும். பிறர் பாவச்சுமை குறித்து கேட்கப்பட மாட்டார். பிறருடைய பாவ சுமைகளை பற்றி என்ன என்னிடம் கேட்கப்படுமா? கேட்கப்படாது. அவரவர் செய்த சேவைகளை செய்திகளை தக்கவாறு அவங்க அவங்கள்ட்ட தான் கேட்கப்படும். ஒரு ஆத்மாவின் பாவச்சுமையை மற்றொரு ஆத்மா சுமக்காது என்று நபியே நீர் கூறும் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஆறாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி நாலாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஆக ஒரு ஆத்மாவின் ஒருவர் செய்த சுமையை அவர்தான் சுமப்பாரே தவிர அந்த சுமையை வேறொருவர் முதுகில் தலையில் வைப்பது அல்லாவின் நியதி அல்ல. அவரவர் செய்த குற்றத்திற்காக அவரவர் தான் தண்டிக்கப்படுவார், வேறு யாரும் அதற்காக பொறுப்பாளிகள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதையே நபி அவர்கள் சாட்சிகளோடு கூறுகிறார்கள். எப்படி? மக்களை நோக்கி மறுமை நாளில் உங்களிடம் என்னை பற்றி விசாரிக்கப்படும் போது நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்தில் விதா இறுதி ஹஜ்ஜி செய்தார்களே, அந்த ஹஜ்ஜில் சொல்றாங்க. இறைவன் எதற்காக என்னை அனுப்பினானோ, எந்த தூது பணியை கொடுத்து என்னை அனுப்பினானோ அதை நான் உங்களுக்கு முழுமையாக சொல்லிவிட்டேனா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை நோக்கி கேட்க, அவர்கள் அனைவரும் ஆம் அல்லாஹ்வின் தூதரே, எந்த தூது பணியை சொல்லு அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி மக்களுக்கு போதிக்க சொன்னானோ அதை முழுமையாக உங்களுடைய பணியை நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள் என்று நாங்கள் சாட்சி கூறுகிறோம் என்று சொல்வார்கள். அந்த சம்பவம் தான் இது. அப்ப மக்களை நோக்கி மறுமை நாளில் உங்களிடம் என்னை பற்றி விசாரிக்கப்படும் போது நீங்கள் என்னை பற்றி என்ன சொல்வீர்கள் என்று கேட்பார்கள். அதற்கு மக்கள், நீங்கள் மார்க்க போதனைகள் அனைத்தையும், எந்த மார்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து எங்களுக்கு வழங்க சொல்லி சொன்னானோ அவைகள் அனைத்தையும் எங்களிடம் சொல்லிவிட்டீர்கள், தெரிவித்து விட்டீர்கள். உங்களது தூதுத்துவ தூதுத்துவ பொறுப்பை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றிவிட்டீர்கள், சமுதாயத்திற்கு நன்மையை நாடினீர்கள் என்று நாங்கள் சாட்சி அளிப்போம் என்று கூறினார்கள். உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஆட்காட்டி விரலை வானை நோக்கி உயர்த்தி சைகை செய்துவிட்டு பிறகு அதை மக்களை நோக்கி தாழ்த்தி, இறைவா இதற்கு நீயே சாட்சி, இறைவா இதற்கு நீயே சாட்சி, இறைவா இதற்கு நீயே சாட்சி என்று மூன்று முறை மக்களுக்கு முன்னால் மக்களை சாட்சிப்படுத்தினார்கள் என்ற செய்தி புகாரில் முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி மூவாயிரத்தி முப்பத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இது சம்பந்தமான ஹஜ்ஜுடைய உரைகள் இறுதி பேருரை என்ற தலைப்பில் ஏராளமான நூல்களில் அதிகமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நேரத்தின் முக்கியத்துவம் கருதி ஒரே ஒரு ஆதாரத்தை மட்டும் சொல்லி நம்ம செய்தியை கடந்து போவோம். அறிவுரை சொல்பவர்களை பரிகாசிப்பதால் நீங்கள் அவர்களை மட்டுமல்ல, அவர்கள் எடுத்துரைக்கும் இறை வசனங்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளையும் ஏளனம் செய்கிறீர்கள், புறக்கணிக்கிறீர்கள், பரிகாசியம் செய்கிறீர்கள் என்று பொருள் என்பதை அன்புக்குரிய அறிஞ பெருமக்களே புரிந்து கொள்ளுங்கள். அதிலிருந்து மீண்டு வாருங்கள். இந்த உலகத்திலே நம்ம வாழ்வதற்கு வாழ்வாதாரம் அல்லாஹ் விதித்த அந்த ஒரு பருக்கை, நமக்கு விதித்த அந்த பருக்கை யாருக்கும் போகாது, அது கிடைத்தே தீரும். அதற்காக மார்க்கத்தை விற்காதீர்கள், மக்களை வழிகெடுக்காதீர்கள். பலர் தங்கள் ஆலிம் பதவிக்கு பங்கம் வந்துவிடுமோ என்று வருமானங்களை நம்பி இருப்பதால் தங்கள் வருமானங்களுக்கு இழப்பு வந்துவிடுமோ என்றும், வஹாபி என்று முத்திரை குத்தப்படுவோமா என்றும் ஊராருக்கு பயந்து இது போன்ற உண்மைகளை விலகி சொல்வதிலிருந்து விலகி இருக்கிறார்கள்.
அல்லாஹ் விதித்த விதியின்படி அனைத்தும் நடக்கும். அல்லாஹ் எதை விதியாக்கி இருக்கிறானோ அது நடந்தே தீரும் என்பதை அன்புக்குரிய அறிஞ பெருமக்களே விளங்கி செயல்பட முன்வாருங்கள். அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடி உங்களுடைய குற்றங்களிலிருந்து மீண்டு அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லக்கூடிய அந்த சத்தியங்களை எது யாருக்கும் பயப்படாமல் உள்ளதை உள்ளபடி தெளிவாக எடுத்து சொல்லுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.